காத்தாயி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு உங்களுக்கு இன்பமான செய்தி வந்தடைய வாழ்த்துகள். மனப்பக்குவம் அடைய இந்த பாடலை படியுங்கள், கேளுங்கள். சுந்தரி எந்தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் வந்தரி சிந்தூர வண்ணத்தினாள் மகிடன் தலைமேல் அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தலத்தாள் மலர்த்தாள் என் கருத்தனவே. இது அபிராமி அந்தாதி பாடல் 8. பேரழகி என் அபிராமி, என் ஐயன் சிவபெருமானின் துணைவி, என் அகப்பற்றையும் புறப்பற்றையும் போக்கிடக்கூடிய செந்தூரத் திருமேனி கொண்டவள் அவள். மகிஷாசுரனின் தலைமேல் நின்று அவனை அழித்தவள். அந்தரி என்றும் நீல நிறம் உடைய காளியாகவும் நித்திய கன்னியாகவும் பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தியவளாகவும் திகழக்கூடிய அந்த அம்பிகையின் திருமலர் பாதங்களையே நான் தினமும் தியானிக்கின்றேன். ஏன்? எனக்கு மனப்பக்குவம் வர வேண்டும் என்பதற்காக. அபிராமி அந்தாதியை சிந்திப்போம். அப்படியே நம்மை அணைத்து காக்கும் காத்தாயியின் திருப்பாதங்களையும் சிந்திப்போம். அப்போது நம்முடைய வினைகள் யாவும் சிந்திப்போகும். இன்றைய தினம் உங்களுக்கு இனிய செய்தி கிடைக்க வாழ்த்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.